யாழ்ப்பாணம் மானிப்பாயை பிறப்பிடமாகவும் கனடா Toronto வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவபாக்கியம் ஜெயனொளிபவன் அவர்கள் 14-11-2024 வியாழக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான பொன்னையா கனகம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான அரியகுட்டி பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், ஜெயனொளிபவன் அவர்களின் அன்பு மனைவியும், கனடாவைச் சேர்ந்த சோபிகா, சோபனா, லதீபன் ஆகியோரின் அன்பு தாயாரும், கனடாவைச் சேர்ந்த துஷ்யந்தன், சந்திரகுமார், ஜெனிதா ஆகியோரின் அன்பு மாமியாரும், கனடாவைச் சேர்ந்த லதிகாஷ், அக்ஷயா, அக்ஷன்யா, சர்வேஸ், சச்சின், ஷாலின், ஆதர்ஸ், பிரித்வின், ஐஸ்வின் ஆகியோரின் அன்பு பேத்தியும், காலம் சென்ற குணவதி, செல்வமணி, குணசிங்கம், தங்கமணி, காலம் சென்ற புவனேஸ்வரி, பொன்மலர் ஆகியோரின் அன்பு சகோதரியும், ரவீந்திரராணி அவர்களின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.